வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி நானும் பேசுறேன். அதாவது வந்து போனா உனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களா?
ஆமாங்க சார்.
ஒரு தங்கச்சி இருக்காங்களா?
ஆமாங்க சார்.
அதாவது ஒரு பேய் பிசாசு பில்லி சூன்யம் மாதிரி ஒரு தீய சக்தி ஒரு காதுல பேசுது.
ஆமாங்க.
மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்க.
ஆமாங்க.
அதாவது மனநிலை பாதிப்பால அவஸ்தைப்படுற.
ஆமாங்க.
குடும்ப சூன்யம் வச்ச மாதிரி இருக்கு. காதுல தீய சக்தியில பேசுது.
ஆ ஆ.
மருத்துவம் பார்த்து நோய் தீரல.
தீரலைங்க.
அம்மா இறந்துட்டாங்க.
ஆ ஆ.
மொத்தத்தில் நிம்மதி இல்லாம இருக்க.
ஆமாம் சார்.
வாகனம் கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, நகை கட்ட மட்டும் இல்ல.
ஆமாம் சார்.
தொழில கவனம் செலுத்த முடியல.
ஆமாங்க.
முதல்ல சொந்த தொழில் செய்ய முயற்சி பண்ண முடியல.
ஆமாங்க.
இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்க.
ஆமாங்க.
வருமானம் பத்தல.
ஆமாங்க.
அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வருது உனக்கு.
ஆமாங்க.
சில தற்கொலை பண்ணிக்கலாமான்னு என்ன வருது.
ஆமாங்க.
ஏதோ ஒரு தீய சக்தி சொல்லுது, அதுக்கேற்ற மாதிரி நடக்கிற.
ஆமாங்க சார்.
கெட்ட கெட்ட கனவு வருது.
ஆமாங்க சார்.
தேவையில்ல என்ன வருது.
ஆமாங்க ஆமாங்க.
வேலையில கவனம் செலுத்த முடியல.
ஆமாம் ஆமாம்.
இதுல இருந்து மாற்ற வரணும்.
ஆமாங்க.
அந்த தீய சக்தி விலகணும்.
விலகணும்.
நான் கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆமாம்.
வீடு வாசல் அமையணும்.
ஆமாங்க.
அந்த தீய சக்தி விலகணும்.
ஆமாங்க.
அந்த மனநோய் பாதிப்பு விலகணும்.
ஆமாங்க.
நான் நீங்க பட்ட கஷ்டம் குழந்தைக்கு படக்கூடாது.
ஆமாங்க.
ரெண்டு பையன் இருக்கான்.
ஆ.
இருக்கானப்பா?
ஆமாங்க, இருக்காங்க.
என்ன படிக்கிறாங்க பசங்க?
பசங்க 12ஆவது படிக்கிறாங்க.
அவன் நல்லா பாஸ் ஆகி நல்லா வேலை கிடைக்கணும்.
ஆமாங்க.
அதாவது நீங்களும் பல ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி வேலை செய்யல.
ஆமாங்க, வேலை செய்யலைங்க.
அதாவது 10 நாள் பிரச்சனை தீருனாங்க.
ஆ ஆ.
15 நாள் பிரச்சனை தீருன்னு சொன்னாங்க டிவியில பார்த்தோன்னே.
ம்.
எந்த பிரச்சனையும் தீரல.
தீரலைங்க.
கட்சியில என்கிட்ட வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க சொல்லாம நான் சொல்றேன், உண்மையா பொய்யா?
ஆமாம் ஆமாங்க.
ஐயா, நான் சொல்றது உண்மையா பொய்யா ஐயா?
உண்மைதாங்க, உண்மைதாங்க, உண்மைங்க சார்.
நீங்க சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் மட்டும் தான் சொல்கிறீங்க.
ஆமா. ஆக மொத்தத்தில் நான் 3500 கோயில் கும்பாபிஷேக ஜோசியர்.
சரி சரி சரி.
சிவமகா மந்திரம், நவகிரக மகா மந்திரம், மலையாள மாந்திரி போதி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்டாடும் போன்ற மந்திர ஜோதி நூல் இயற்றி சித்திரவழி பரவ ஜோசி நான்.
சரிங்க.
நான் சொல்ற ஜோசி அப்படியே பலிக்கும்.
சரிங்க சார்.
செய்கிற பரிகாரம் அப்படியே வேலை செய்யும்.
சரிங்க சார்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரையும் தீரல.
தீரலைங்க.
இன்னைக்கு முன்னுக்கு நாளைக்கு முன்னுக்கு முன்னுக்கு வர முடியல.
இன்னும் வர முடியல.
வேலையிலையும் பிரச்சனை இருக்குது.
ஆமாங்க.
சொத்தும் பிரச்சனை இருக்குது.
ஆமாங்க.
குடும்பத்துல மன நிம்மதி இல்ல.
ஆமாங்க.
கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்க முடியல.
ஆமாங்க.
ஒரு பிரிவினை மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க சொல்லாம நான் சொன்னது உண்மையா பொய்யா?
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா செய்கிற பரிகாரம் வேலை செய்வா செய்யாதா?
ஆ சரி, வேலை செய்யுங்க கண்டிப்பா.
கண்டிப்பா மாற்றம் உருவாக்கி போதுமா?
ஆ, நல்லபடியா ஆனால் சரி சார்.
கண்டிப்பா நல்ல மாதிரி ஆயிடும். போதுமா?
ம், போதும் சார்.
ஓகே.